அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பிரிட்டன் இந்தியாவை தன் காலனி நாடாக வைத்திருந்த போது என்ன என்ன தந்திரங்களை எல்லாம் கை கொண்டது என்பதை மறைந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்கிற புத்தகத்திலே எழுதியிருப்பார். அந்த டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்தியா எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொள்வதற்கு மிக உதவியாக இருக்கிற ஒரு புத்தகம் என்று சொல்ல வேண்டும். அதில் ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அது என்ன சொல்லுகிறது என்றால், இந்தியாவின் நிர்வாகத்தை சமன்படுத்த பிரித்தானிய அரசு கையாண்ட முறை என்பது அந்த தலைப்பு. எப்படி இங்கே இருக்கிற ஏற்ற இறக்கங்களை, முரண்களை எப்படி அந்த பிரித்தானிய அரசு கையாண்டது ஏனென்றால், லண்டன் என்பது, இங்கிலாந்து என்பது ஒரு சின்னஞ்சிறிய நாடு. இந்தியாவோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது அந்த நாடு அவ்வளோ பெரிய நாடு இல்லை. ஆனால் அது இந்தியாவை தன்னுடைய காலனி நாடாக வைத்திருந்தது. இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட, பல்வேறு பண்பாடுகளை கொண்ட நாடு. இன்றைக்கு நாம் சொல்லுகிற இந்தியா என்பதை உருவாக்கியவனும் அப்படி ஒரு பேர் வைத்தவனும் ஆங்கிலேயன்தான். அவன்தான் இந்தியாவை ஒருங்கிணைத்தான். வெவ்வேறு மொழி பேசியவர்களை, வெவ்வேறு பண்பாடு கொண்டவர்களை, பொருளாதார உளவியல் அடிப்படையில் வெவ்வேறு நிலையில் இருந்த மாநில மக்களையெல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற பெயரையும் ஆங்கிலேயர்கள் கொடுத்தார்கள். இந்தியா என்கிற நாட்டையும் உருவாக்கினார்கள். அதற்கு முன்னால் எந்த பேரரசின் காலத்திலும் இன்றைக்கு இருக்கிற இந்தியா இல்லை. மிக கூடுதலாக இன்றைக்கு இருக்கிற இந்தியாவின் பெரும்பகுதியை ஆண்ட அவுரங்கசீப் காலத்திலே கூட கர்நாடகம் வரைக்கும் தான் அந்த எல்லை பரவி இருந்தது. இன்றைக்கு இருக்கிற இந்த வரைபடத்தில் நாம் பார்க்கிற இந்தியாவை உருவாக்கிய ஆங்கிலேயர்கள் என்ன எழுத வருகிறார் என்றால், அவர்களுக்குள் அந்த நிர்வாகத்தில் எப்படி ஒரு முரண் இருந்தது என்பதை நேரு மிக கவனமாக எழுதுகிறார். இன்றைக்கு நாம் கூறுகிற இந்தியா என்கிற இந்த நாட்டை உருவாக்கியவரும் ஆங்கிலேயர்கள்தான். இந்த இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்க முயற்சித்தவர்களும் ஆங்கிலேயர்கள்தான். ஏன் அவர்களே உருவாக்கிய நாட்டில் அவர்களே அந்த ஒற்றுமையை குலைக்க வேண்டுமென்றால் நேரு மிக தெளிவாக சொல்லுகிறார், அவன் ஒரு நோக்கத்திற்காக இந்தியா என்கிற நாட்டை உருவாக்கினான். துண்டு துண்டாக இருப்பதை விட எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு நாடாக்கினால் இங்கே இருக்கிற கனிவளங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போவது இயல்பு, எளிது என்று அவன் ஒரு நாடாக ஆக்கினான். ஆனால் என்ன ஆயிற்றென்றால், வெவ்வேறு தேசிய இனங்களாக பிரிந்து கிடந்தவர்களெல்லாம் ஒன்றுபட்டு ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதில் ஒற்றுமைப்பட்டு விட்டார்கள். எனவே இங்கே ஒரு தேசியம் என்கிற உணர்வு வளர்ந்தது. இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்கிற நினைவு வந்தது. நானும் அடிமை, நீயும் அடிமைதான், ஆனால் எனவே இரண்டு அடிமைகளும் சேர்ந்து அவனை எதிர்த்து போராடலாம் என்கிற உணர்வு வந்தபோது ஆங்கிலேயர்கள் என்ன முடிவு செய்தார்கள் என்றால், இந்த ஒற்றுமை நிலைக்கக்கூடாது என்று கருதினார்கள். உருவாக்கியதும் அவர்கள்தான், குலைத்ததும் அவர்கள்தான். என்ன செய்தார்கள் என்றால், ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் இருக்கிற வேறுபாட்டை அவர்களே பெரிதாக்கினார்கள். நீங்கள் போய் பீகாரிக்காரனுக்கு அடிமையாக இருக்கலாமா, அல்லது ஒரு சிற்றரசன் இன்னொரு சிற்றரசனுக்கு அடிமையாக இருக்கலாமா என்று பல்வேறு விதமான சிற்றரசுகளுக்கு இடையிலே மோதல்களை, மதத்தின் பெயரால் மோதல்களை அன்றைக்கு ஆங்கிலேயர்கள் உருவாக்கினார்கள். எப்போதும் நிர்வாகத்தில் ஒரு தந்திரம், தனக்கு கீழே இருக்கிறவர்களை எல்லோரையும் அடிமைகளாக வைத்துக் கொள்ள வேண்டும், ஆனால் எல்லா அடிமைகளும் ஒன்று சேர்ந்து விடாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போதும் எப்போதும் நடக்கிற ஒரு தந்திர உத்தி தான் இது. ஒடிசாவுக்கு போய் ஒரு தமிழன் பேச்சை நீங்கள் கேட்கலாமா என்று சொல்லுவது, தமிழ்நாட்டுக்கு வந்தால் இந்தியாவில் இருக்கிற எல்லோரும் இந்தியர்கள் தானே என்று கூறுவது. இன்றைக்கும் அது போன்ற உத்திகள், அது போன்ற தந்திரங்கள், அது போன்ற மோசமான அரசியல் வழிகள் பின்பற்றப்படுகின்றன. இவற்றை தொடக்கி வைத்ததும் ஆங்கிலேயர்கள்தான் என்பதை டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்கிற புத்தகத்தில் அந்த இயலில் நேரு விரிவாக எடுத்து காட்டுகிறார். எப்படி அவர்கள் ஒருங்கிணைத்தார்கள், பிறகு எப்படி அவர்களே அதனை குலைத்தார்கள், ஒருங்கிணைத்ததற்கு நோக்கம் என்ன, குலைத்ததற்கு காரணம் என்ன என்கிற எல்லாவற்றையும் ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் ஒரு வரலாற்று ஆசிரியராக, ஒரு அரசியல் சிந்தனை கொண்டவராக நேரு அவர்கள் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை தெளிவாக படித்து முடித்தால் அன்றைய இந்தியாவும் நமக்கு புரியும், இன்றைய இந்தியாவும் நமக்கு புரியும்.